आप हाथ नहीं उठा सकते। आप मांग भर के लेके आ रहे हमारे घर में। आप हाथ नहीं उठा सकते। आप हाथ नहीं उठा सकते, ब्लाइंड है बच्चे लोग को।
பெண் பாஜகவுடைய அந்த மாவட்ட தலைவியாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அத்துமீறி அந்த சர்ச்சுக்குள்ள போய் கண் தெரியாம இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்துவ பெண்ணை தரைகுறைவாக பேசி கன்னத்துல ஓங்கி அடிக்கிறாங்க, கன்னத்தை பிடிச்சி நசுக்கிறாங்க. ஏன் இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு பார்த்தா, அவங்க கிறிஸ்துவர்கள் என்றால் இயேசுவை வணங்குவாங்க. அது சரியோ தவறோ அவங்களுடைய நம்பிக்கை அது. அந்த இடத்துல போய் நீ இயேசுவை எப்படி வணங்குவ? குழந்தைகளை வச்சு எப்படி நீ இயேசு பத்தி சம்பந்தமா பாடம் சொல்லி கொடுப்ப? இன்றைக்கு கர்நாடகா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மத கலவரம் ஊட்டக்கூடிய பேச்சுக்கள் பேசக்கூடாது, செயல்கள் செய்யக்கூடாது. யாருடைய உள்ளங்களையும் மனசையும் காயப்படுத்தக்கூடிய பேச்சுக்கள் செயல்கள் செய்யக்கூடாது. வன்முறை தூண்டக்கூடிய அளவிற்கு யாரும் பேசக்கூடாது, செயல்கள் செய்யக்கூடாது. மீறி செய்தால் முழு அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்துட்டாங்க டைரக்டா. கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை சுடுகாடாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில்தான் இந்த RSS உடைய கடைபிடிக்கக்கூடிய அதனுடைய கிளைகளாக இருக்கக்கூடிய பஜரங்பல், இந்து முன்னணி இது போன்ற அமைப்பில் உள்ளவர்கள் கடந்த 2014ஆம் ஆண்டு மோடி தலைமையில் இந்தியாவுடைய ஆட்சி அமைத்த பிறகு இவர்கள் என்ன நினைத்து கொண்டார்கள் என்று நமக்கு புரியல. மோடி பிரதமராக தேர்ந்தெடுத்த உடனே இனி மோடி தான் இந்த நாட்டுடைய ராஜா அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. RSS தான் இந்த நாட்டுடைய முதலாளி அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு புரியல. இந்த 2014ஆம் ஆண்டு மோடி தலைமையில் பாஜகவுடைய ஆட்சி அமைந்ததிலிருந்து ஒவ்வொரு மாதிரியான மத கலவரங்கள், மத பிரச்சனைகள், சிறுபான்மை மக்களை காயப்படுத்தக்கூடிய, நசுக்கக்கூடிய தீவிரவாத செயல்களைத்தான் இந்த RSS வகைராக்கள், பஜ்ரங்பல் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்து முன்னணி இது போன்ற RSS உடைய எத்தனை கிளை நிர்வாகிகள் இருக்கார்களோ அந்த சங்கிகள்லாம் தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்களை அடிப்பது, தரைகுறைவாக பேசுவது, தாக்குவது, இப்படி அவருடைய மத உரிமையில இவர்கள் போய் நின்று தலையிடுவது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, நீங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லணும், ராமரை தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத நாட்டுக்குள் இந்தியாவை சுடுகாடாக்கக்கூடிய சர்ச்சையான செயல்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பல முன்னுதாரணங்களை சொல்லலாம். கர்வாபசின்னு சொல்லி ஆரம்பிச்சு, பீஃப் ஜிஹாதுன்னு சொல்லி ஆரம்பித்து, லவ் ஜிஹாது, கொரோனா ஜிஹாது அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் மீது கடுமையான வன்மத்தை இவர்கள் கொட்டினார்கள். அதுல ஏராளமான முஸ்லிம்களை வார்த்தைகளால் கொன்று விட்டார்கள். இன்னும் ஏராளமான முஸ்லிம்களை வடநாடுகளிலே அடித்து கொலையும் செய்தார்கள். சின்ன சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகளை கற்பழித்து கொலை செய்து இப்படியெல்லாம் இவர்கள் தொடர்ச்சியாக 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி செய்யக்கூடிய இந்த செயல்களை எல்லாம் பல மக்கள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல மக்கள், நடுநிலையாக இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகள் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவை தாண்டி பல நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த செயல்களை எல்லாம் கண்டித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி கண்டித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களை நிறுத்தி விட்டார்களா என்று பார்த்தால் நிறுத்தலை, இன்னும் கூடுதலா இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இன்றைக்கு கண்டனங்கள் பதிவு செய்கிறார்களே தவிர அதற்கு ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள அந்த முதலமைச்சர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த செயல்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக என்ன செய்தார்கள் என்று கேட்டால் பெரிய செயல்களாக எந்த ஒரு மாநிலத்திலையும் செய்ததாக பார்க்க முடியல. இவருடைய இந்த அட்டூழியங்கள் எப்படி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்குன்னு சொன்னா நாடு முழுவதும் பேசப்பட்டது. பாஜகவுக்கு RSSக்கு எதிரிகள் வந்து முஸ்லீம்கள் தான் அழிக்க போறாங்க, முஸ்லீம்களை தான் இந்தியா விட்டு விரட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா முஸ்லீம்கள் அப்பவே சொன்னாங்க, இவர்களுடைய பார்வையில் நாம மட்டுமல்ல, இவர்கள் யாரை குறிப்பிட்ட ஜாதியினரை இந்துக்கள் என்று சொல்கிறார்களோ அவர்களை தாண்டி இருக்கக்கூடிய எல்லாருமே இவருடைய டார்கெட் தான். இந்த RSS Sangh பரிவாருடைய டார்கெட் யாரு? முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களும் தான். இவர்கள் யாரை குறிப்பிட்ட ஜாதியை இவர்கள் இந்துக்கள் என்று சொல்றாங்களே அந்த பார்ப்பனர்களை, அந்த மக்களை தாண்டி இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் இவர்கள் அடிமை என்று நினைப்பது, இந்த நாட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் தான் RSS Sangh பரிவாரை சேர்ந்த மக்கள். அப்ப முஸ்லீம்களை இவர்கள் துன்புறுத்தக்கூடிய நேரத்தில் அடிச்சு விரட்டணும் அப்படின்னு சொல்லி பல செயல்களை செய்யக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பாதிக்கப்படக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கு மௌனமாக இருந்தாங்க. இப்படி மௌனமாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு இஸ்லாமியர்கள் அன்றைக்கு சொன்னோம், இவர்களுடைய தாக்கம் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்களை அடிப்பார்கள், அடுத்ததாக கிறிஸ்தவர்களை அடிப்பார்கள், இப்படியே ஒவ்வொரு சிறுபான்மை மக்களை அடித்துக்கொண்டு கடைசியாக இந்து மக்களை அடிப்பார்கள் இவர்கள், அதுதான் இவருடைய டார்கெட் அப்படின்னு சொன்னோம். அந்த நேரத்தில் பல மக்கள் இந்துக்கள் எல்லாமே வந்து களத்துல நின்று முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்தாங்க. ஆனா அந்த நேரத்துல யார் வரவில்லை என்று சொன்னால், ஒரு பெரிய கூட்டமாக யார் வரவில்லை என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் வரவே இல்லை. ஆனா இன்னைக்கு பாருங்க, கிறிஸ்தவர்கள் பக்கம் இவர்கள் திரும்பி விட்டார்கள். பாஜக ஆளக்கூடிய ஜபல்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சர்ச், அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னா பாஜகவுடைய பெண் மாவட்ட நிர்வாகி அந்த சர்ச்சில் பார்த்தோம் சொன்னா, இப்போ கிறிஸ்துமஸ் டைம் ஒவ்வொரு சர்ச்சில் தேவாலயங்கள்ல அவர்கள் அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுற பழக்கம் அவர்களுக்கு. இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கு, உலகம் முழுவதும் நடக்குது, இந்தியாவிலும் நடக்குது. இதற்கு யாருமே மக்கள் எதிர்ப்பு தெரியவில்லை. முஸ்லீம்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்றாங்க, அவரவருடைய பண்டிகையை சேர்ந்து நடத்தக்கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு நிலைதான் இந்தியாவில் இருக்கின்றது.
அப்படி ஒரு விழாவாக தான் ஜபல்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் உள்ள சர்ச்சில், தேவாலயத்தில் கண் பார்வை இல்லாத அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன பண்றாங்க? தெருவில் வந்து கொண்டாடுறாங்களா? கிடையாது. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் சொல்றாருல, பள்ளிவாசலுக்கு வெளியே வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்க பண்ணா நாம உங்களை தூக்கி ஜெயிலில் போடுவோம்னு சொல்லிட்டு. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு? கோவில் விழாக்கள் எல்லாமே அந்த தேர் இழுத்து போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோட்ல தான் நடத்துவாங்க. அந்த மாதிரியா இந்த சர்ச்சில் பண்ணாங்க? கிடையாது. சர்ச்சில் அவங்க விழாவை கொண்டாடுறாங்க. கொண்டாடக்கூடிய நேரத்தில் அந்த பகுதியை சார்ந்த, அந்த மாவட்டத்தை சார்ந்த பெண் பாஜக அந்த மாவட்ட தலைவியாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அத்துமீறி அந்த சர்ச்சுக்குள்ள போய் கண் தெரியாம இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசி அந்த பெண்ணுக்கு கண் தெரியாது என்கின்ற ஒரு நிலையும் இந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த கண்ணு தெரியாத அந்த கிறிஸ்துவ பெண்ணை தரைகுறைவாக பேசி கன்னத்துல ஓங்கி அடிக்கிறாங்க, கன்னத்தை பிடிச்சி நசுக்கிறாங்க. ஏன் இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு பார்த்தா, அவங்க கிறிஸ்துவர்கள் என்றால் இயேசுவை வணங்குவாங்க. அது சரியோ தவறோ அவங்களுடைய நம்பிக்கை அது. அவர்கள் இயேசுவை வணங்குவாங்க. அந்த இடத்துல போய் நீ இயேசுவை எப்படி வணங்குவ? குழந்தைகளை வச்சு எப்படி நீ இயேசு சம்பந்தமா பாடம் சொல்லி கொடுப்ப? யார் குழந்தைங்க? இந்த பாஜகவுடைய ரவுடி தீவிரவாதி பெண் இருக்காளே, இந்த அம்மாவுடைய குழந்தைங்களா? கிடையாது. அந்த கண்ணு தெரியாத அந்த அம்மாவுடைய குழந்தைகள். அவங்கவுங்க குடும்பத்திலேருந்து அழைச்சிட்டு வர அவங்க ஃபேமிலி குழந்தைங்க அது. அவங்க தங்களுடைய குழந்தைகளை சர்ச்சுக்கு கூட்டிட்டு போகாம வேற எங்க கூட்டிட்டு போவாங்க? உனக்கு என்ன வந்தது? அங்கே போய் அப்படி ஒரு ரவுடித்தனம் பண்ணி தீவிரவாதத்தனம் பண்ணி அந்த கண் தெரியாத ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணியை போட்டு கன்னத்தில் அடிச்சு கன்னத்தை பிடிச்சி நசுக்கி விட்டு தரைகுறைவாக பேசி,
किसी लड़की को तू लेके आ रही है धर्म परिवर्तन में, मांग भर के लेके आ रही हमारे धर्म। आप हाथ नहीं उठा सकते, ब्लाइंड है बच्चे लोग को। क्या करवाने लेके आती इस लड़की को? क्या करवाने लेके आती इस लड़की को यहाँ ईसाइयों के बीच में? धंधे में ढकेलेगी इस लड़की को? इतनी सी लड़कियों को लेके आती हो धंधा करवाने के लिए?
நீங்க இந்த மதத்தை பின்பற்றக்கூடாது, ராமர் தான் வணங்கணும், ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அதை சொல்லுன்னு சொல்லி இந்த அம்மா இவ்வளவு செய்யறா. இந்த மாநிலத்தில் பாருங்க எவ்வளவு கொடூரமான ஒரு நிலை இருக்கின்றது. இவ்வளவு அராஜகம் பண்றா அந்த பொம்பளை தீவிரவாதி. பக்கத்துல ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் நிக்கிறாரு. நிக்கக்கூடியவர் என்ன பண்ணிருக்கணும்? இந்த அம்மாவை தடுத்து இருக்கணும். எதுவுமே பண்ணல, சைலண்டா நிக்கிறாரு. ஒரு பேருக்கு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறாரு. சுப் ரஹோ சுப் ரஹோ, சாந்த் ரஹோ சாந்த் ரஹோ, அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்றாரு. அடிக்கிறாங்க, அவங்கள பிடிச்சிட்டு இழுத்துட்டு போய் லாக்கப்ல தள்ளுறதை விட்டு விட்டு சாந்த் ரஹோ சாந்த் ரஹோன்றாரு. யாரு அடி வாங்கிட்டு சாந்த் சும்மா இருக்கணுமா? ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன பண்றது, வேற வழி இல்லை, கண் தெரியாது. அவங்க இவங்கள மாதிரி ரவுடியோ தீவிரவாதியோ இல்லைல்ல. அவ இவங்க செஞ்ச அந்த செயலை என்ன பண்றாங்க, அவங்க சொல்லிட்டே இருக்காங்க, எனக்கு கண்ணு தெரியாது, இப்படியெல்லாம் நீங்க பண்றீங்களே, இது நல்லதா இது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இது அந்த இடத்தில் மட்டும்தான் நடந்ததான்னு பார்த்தா இது இப்ப பரவலாக பல இடங்கள்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த செயல்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. இதே போன்ற காட்சி தான் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் அவருடைய தேவாலயங்கள்ல சர்ச்சுகள்ல போய் பிரேயர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வட மாநிலத்துல ஒரு இடத்துல பார்த்தோம் சொன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ச்சில் அவங்க பாட்டுக்கு பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக RSS சேர்ந்த ஒரு ரவுடி தீவிரவாதி அவன் என்ன பண்றான், ஒரு 4 பேரை கூட்டிட்டு போய் நேரா சர்ச்சுக்குள்ள போய் அந்த சர்ச்சில் அவங்க மத அடிப்படையில அந்த வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அங்கே இருக்கக்கூடிய ஃபாதர்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபாதரை பிடிச்சி அவர் நின்று கொண்டிருந்த அந்த போடியம் அந்த மைக் இடத்துல அவரை தள்ளி விட்டு அவரை பிடிச்சி இவரு நீ எப்படி கிறிஸ்தவத்தை நீ வணங்குவ, இந்தியாவில் கிறிஸ்டினே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி RSS உடைய அந்த ஸ்டைல் என்ன செய்யறாரு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு,
मैं ये पूछना चाहता हूं मिस्टर फादर से, हमारा क्या है? चारों वेद है, मनुस्मृति है, उपनिषद है। हम कोई भी क्रिश्चियनों का बाइबल को फॉलो नहीं करेंगे। Am I clear? जय श्री राम। जय Shri Ram. Jesus Christ is not ours. Jesus Christ is not ours. हमारा कौन है? राम भगवान। Am I right?
ராமரை வணங்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப என்ன நடக்குது இந்தியாவில்? இந்தியா என்பது பன்மொழி பேசக்கூடியவர்கள், அனைத்து மக்களும் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், அனைத்து மதத்தை சார்ந்தவர்கள் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக போராடி இருக்காங்க. அனைவரும் சேர்ந்து வாங்கிய இந்த சுதந்திர நாட்டில் சிறுபான்மை மக்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் நீங்கள் இந்துக்களாக தான் இருக்க வேண்டும், அதுவும் RSS சொல்லக்கூடிய இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ இந்த நாட்டுடைய சுதந்திரம் எங்கே போச்சு? இது நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்தியா ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி, சுதந்திர நாடு சொல்லிட்டு இருக்கோமே, அந்த சுதந்திரம் இருக்கின்றதா? அப்ப இல்லாம போயிடுச்சு. அப்ப இது நாடு முழுவதும் இப்படி இஸ்லாமியர்கள் மீது, கிறிஸ்தவர்கள் மீது, தலித் மக்கள் மீது, சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் மீதெல்லாம் இப்படி இந்த RSS Sangh பரிவார்கள் இன்றைக்கு இவருடைய ஆட்சி இருக்கின்றது என்கின்ற ஒரு தெனாவட்டில், ஒரு மமதியில இது போன்ற செயல்கள் நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதற்கு நாம என்ன செய்யணும்? அந்தந்த மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் பாஜக ஆழ்ந்து கொண்டிருக்கிறதோ, ஆட்சி அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கின்றதோ அந்த இடத்துல என்ன நடக்காது, நாம வைக்கக்கூடிய கோரிக்கை நடக்காது. அப்ப எங்கெங்கெல்லாம் இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சி அதிகாரம் இல்லையோ அத்துணை மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, நமக்கு இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கர்நாடகா அரசாங்கம். இன்றைக்கு கர்நாடகா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சட்டம் என்று சொன்னால், மத கலவரம் ஊட்டக்கூடிய பேச்சுக்கள் பேசக்கூடாது, செயல்கள் செய்யக்கூடாது, யாருடைய உள்ளங்களையும் மனசையும் காயப்படுத்தக்கூடிய பேச்சுக்கள் செயல்கள் செய்யக்கூடாது, வன்முறை தூண்டக்கூடிய அளவிற்கு யாரும் பேசக்கூடாது, செயல்கள் செய்யக்கூடாது. மீறி செய்தால் முழு அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்துட்டாங்க டைரக்டா.
மீறி செய்தால் காவல்துறை நேரடியாக அவர்களை கைது செய்து குறைந்தபட்சம் 1 ஆண்டு, அதிகபட்சம் 5 ஆண்டுகள் என்று சொல்லி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். முதல் முறை செய்வதாக இருந்தால் இந்த தவறை, இந்த தூண்டுதலை, கலவரத்தை உண்டாக்கக்கூடிய செயலை முதல் முறை செய்தால் அவர்களுக்கு 1 ஆண்டு குறைந்தபட்சம், அதிகப்படியாக 5 ஆண்டு, 50,000 ரூபாய் அபராதம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது முறை செய்தால் குறைந்தபட்சம் 2 ஆண்டு சிறை தண்டனை, அதிகப்படியாக 10 ஆண்டு சிறை தண்டனை, 1 லட்சம் ரூபாய் அபராதம் என்று சொல்லி கர்நாடகா அரசாங்கம் இன்றைக்கு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த சட்டத்தை எப்படி கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? நான் பேலபிள், அதாவது நாம போய் ஜாமீன் கேட்டா ஜாமீனே கிடைக்காது அந்த மாதிரியான ஒரு சட்டம். தூக்கி உள்ள போடுன்னு சொல்லிட்டாங்க. RSS சிந்தனை உள்ள தீவிரவாத செயல்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் இது போன்ற செயல்களை, கலவரங்கள் ஊட்டக்கூடிய செயல்களை செய்வார்கள் என்று சொன்ன இனி கர்நாடகாவுடைய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டம் இவர்களை தூக்கி ஜெயிலில் போடும். இந்த சட்டத்தை ஒவ்வொரு மாநிலத்தில் கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், தெலுங்கானால கொண்டு வரணும். இப்படி எங்கெல்லாம் பாஜகவுடைய அரசாங்கம் இல்லையோ அத்துணை மாநிலங்களிலும் இன்னைக்கு கர்நாடகா கொண்டு வந்த இந்த சட்டம் கொண்டு வந்தால் மட்டும்தான் இவருடைய இந்த திமிரை அடுக்க முடியும். நான் வணங்குற கடவுளை நீயும் வணங்கு அப்படின்னு சொன்னா இது திமிர் என்று சொல்லாம இவர் என்ன சொல்றது? அப்ப இப்படிப்பட்ட ஒரு அடுக்குமுறைகள் தான் சிறுபான்மை மக்கள் மீது இந்த RSS வகைராக்கள், பாஜக வகைராக்கள் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் ஒரு இது மாதிரியான பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஹெச் ராஜா போன்ற வகைராக்கள்ல போய் திருப்பரங்குன்றத்தில் போய் தீபத்தை ஏத்துறேன்னு சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களே அவர்களுக்கு செம்மட்டி அடி அடிச்சு விரட்டினாங்க, போங்கடா வெளியே அப்படின்னு சொல்லி. அப்ப இது போன்ற செயல்களை தான் ஒவ்வொரு மாநிலங்களிலும் செய்ய வேண்டும். அப்ப இது போன்ற சங்கிகள் அது சர்ச்சைகள் உள்ள போனாலும் சரி, அவர்கள் சொல்லக்கூடிய கோவில்களுக்குள்ள போனாலும் சரி, மசூதியை நெருங்கி வந்தாலும் சரி, எல்லா மக்களும் என்ன செய்யணும்? ஒன்று சேர்ந்து இவர்களை விரட்ட வேண்டும். அதே நேரத்தில் அந்தந்த மாநிலங்களுடைய அரசாங்கம் இது போன்ற சட்டங்களை கொண்டு வந்து இவர்களை தூக்கி ஜெயிலில் போட்டு அடுத்த ஒரு சங்கி இதை செய்யணும்னு நினைச்சா கூட ஒருத்தனை தூக்கி நம்ம ஜெயிலில் உள்ள போட்டோம் சொன்னா இவனுக்கும் அதே நிலை வரும் என்கின்ற பயத்துல எந்த ஒரு சங்கிக்கும் இது போன்ற ஒரு தைரியம் வரக்கூடாது என்கின்ற ஒரு நிலையை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களிடத்தில் நாம் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த சங்கிகள் இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அடுத்த முறை பாஜக நிச்சயமாக, அது நரேந்திர மோடியுடைய அவருடைய தலைமையாக இருந்தாலும் சரி, யாருடைய தலைமையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த இந்தியாவிலே அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். செல்லா காசாக அவர்களை மக்கள் தூக்கி வீசுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.